ஓகே, ரெடி மிலானி, வாழ்த்துக்கள்.
இனிய உற்சாக வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வைகாசி பதினைந்தாம் தேதி, இன்றைய ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாங்கள் இன்றுடலே செல்வம் வாரம் நூற்றி பதினெட்டில் இணைந்திருக்கிறோம். அப்ப எல்லோருக்கும் எனக்கு உற்சாகமான வணக்கம்.
நீ உற்சாகமா வணக்கம். நீங்க உற்சாகமா இருக்கீங்களா?
நான் நல்ல உற்சாகம், உங்களோட உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம்.
அப்ப உற்சாகங்கள் ஓகே, அப்ப நாங்கள் எங்களுடைய இன்றைய தலைப்புக்கும் இணைந்து கொள்வோம்.
தொடரட்டும்.
இன்று கொஞ்சம் சுருக்கமாக செய்வோம், தலைப்பு மட்டும். அப்ப இன்றைக்கு உடற்பயிற்சியை நாங்கள் அஹ், இன்று விடுவோம். ஓகே, இன்று பார்க்கிற தலைப்பு கலிஸ்டனிக்ஸ் ஆகும். இது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓம்.
அஹ், எந்த வடிவத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?
எக்ஸசைஸ்.
யா, நான்
ஓம், இது அஹ், கூடுதலான ஆட்கள் ஜிம்மோட பாப்பினோம். ஆனா இதுக்கு ஜிம் என்று தேவைப்படாது. என்றால் இங்கு முக்கியமாக நாங்க சொல்ல வேணும், கலிஸ்டனிக்ஸ் அதற்கு நீங்க நார்மலாக உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, அஹ், ஒரு பொருளும் தேவையில்லை, உங்களோட உடல் எடை மட்டும்தான் தேவைப்படும் இதற்கு. ஆம், இது எங்க, அது முதல் நாங்க பார்க்க போறது எங்க இது உருவாகினது. இது அன்டிக் கிரீஸ்ல தான் உருவாகினது. அஹ் அதுக்கு ஒரு ஆள் இயற்றினவர் என்றது இல்லை. ஆம், ஆனால் கலிஸ்டெனிக்ஸ் என்றது அஹ், கலோஸ் மற்றும் ஸ்டெனோஸ் என்ற இரண்டு அன்டிக் கிரீஸ் மொழியிலிருந்து தான் அது உருவாகினது. அஹ், கலோஸ் என்றால் அஹ், வடிவு என்றதும், ஸ்டெனோஸ் என்றால் வீரம். அதனால கலிஸ்டெனிக்ஸ் என்ற அர்த்தம் இதுல அஹ், மிகவும் சிறப்பாக இணைந்து வ- வரும். ஆம், அப்ப இது காலத்தால உருவாக்கப்பட்டது. ஒரு ஹம், சில ஆட்கள் தான் அதை கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு குறிப்பிட்ட பேர் கொண்டு வந்ததுதான் கலிஸ்டனிக்ஸ் ஆகும். இது முதலியாக செய்து கொண்டு வந்திருந்தோம். முதல்ல இது அஹ், உங்களோட தசை சக்தியையும் அஹ், நிலைத்தன்மையும் அது மேம்படுத்தும். வேறு அதற்கு நீங்க இப்ப ஜிம்ன்றது அதிகமான அஹ், பணம் தேவைப்படும் என்றால் இதற்கு நீங்க ஜிம்முக்கும் போக தேவையில்லை. நீங்க உங்களோட உடல் எடையுடன் நீங்க பயிற்சி செய்ய முடி முடியும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் என்றது தேவையில்லை. அதால் அது மிக சிறப்பானதாகும். ஆம், வேற இது என்ன ஓ போலாம்.
யார் போலாமா?
அஹ் வேற இதுக்கு குறிப்பிட்ட உடற்பயிற்சி எல்லாம் உள்ளது. அதில் உதாரணமாக புஷ்அப்ஸ், புல் அப், ஸ்குவாட்ஸ், டிப்ஸ் போன்றதெல்லாம் இதுல இணைந்து கொள்ள இணைந்து வரும். அதில் உதாரணமாக இப்ப நீங்க அந்த படத்துல பாக்குற மாதிரி இப்ப நான் நார்மலா சொல்ல அதுக்கு பொருட்கள் தேவையில்லை. ஆனா உங்களுக்கு விருப்பம் என்றாலும் நீங்கள் பொருட்களோடு சேர்ந்து செய்யலாம். இப்ப இங்க ஆஹ் ஒன்றை வைத்து செய்து கொண்டிருக்கிறோம். அது ஹியூமன் பிளாக்னு சொல்லுவினோம். ஆஹ் அது கூடுதலான ஆட்கள் also செய்ய விரும்பவினும். ஏன்னா கலிஸ்டனிக்ஸ் என்றது நார்மலால நீங்க பிசிக்ஸ் வைத்து நீங்க சொல்லும் போது நீங்கள் ஆஹ் அப்படி ஹியூமன் பிளாக் செய்யறது நார்மலாக இல்லை. அப்ப நீங்க உங்களோட ஆஹ் உடம்புல அவ்வளவு தசைகள் வைத்துக்கொண்டு உங்களால ஹியூமன் பிளாக் செய்ய முடியும் என்றால் உங்களோட முழு உடலால உங்களுக்கு முழு கண்ட்ரோலும் இருக்குது. ஆஹ் அது ஒரு மிகவும் சிறப்பா சிறப்புக்குரிய ஒன்றதாகும். அப்ப இதை நான் மிக விரும்புகிறேன். அப்படி உங்களால இயலும் என்றால். என்னால் அது இன்னும் இயலும் இல்லை. ஆனா எனக்கு அது விருப்பம், ஒரு ஒரு நாள்ல சொல்ல முடியும் என்று எனக்கு ஹியூமன் ஃபிளாக் தெரியும் என்று. ஆஹ் வேற அதை விட இதை நீங்கள் பதினைந்துல இருந்து இருபது நிமிடம் ஒவ்வொரு நாளும் நீங்க பயிற்சி செய்ய வேணும். ஆஹ் அதுக்கு கிளிம்சூகன்றது அதுவும் மிகவும் சிறப்பு. இது நீங்கள் பயிற்சிக்கு கொண்டு வந்தால். ஆஹ் வேற ஆஹ் இது பெண்களாலேயும் செய்ய முடியும். அது மிக மிக முக்கியம். என்ற கலிஸ்டெனிக்ஸ் என்று சொல்லும் போது கூடுதலான ஆட்கள் ஆண்களை வைத்துதான் யோசிப்பினோம். ஆனா இது பெண்களாலேயும் செய்ய முடியும். ஆஹ் வேற இது ஆஹ் இது இது உங்களால இயலும் என்றால் ஆஹ் அது மிகவும் சிறப்பு என்றால் அதன் அர்த்தம் உங்களோட முழு உடல் எல்லா தசைகளாலும் உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் என்றது இருக்குது. நீங்க அத்லெட்டிக்ஸ் எல்லாம் செய்யும் என்றாலும் உங்களோட மேலுக்குரிய உங்களோட உடல் தசைகள் போன்றதுல அவ்வளவு கண்ட்ரோல் இல்லாட்டி விட்டாலும் நீங்க கலிஸ்டனிக்ஸ் மூலம் நீங்கள் பொதுவாகவே எல்லாம் சொல்லுவீங்க உங்களுக்கு முழு உடல்ல கண்ட்ரோல் இருக்குதுன்னு. அது மிக மிக சிறப்பு. இதுதான் இன்றைய இது எங்களோட தலைப்பு. உங்களுக்கு இதுவரை கேள்வி இருக்குதா? அல்லது நாங்கள் அப்படி உங்க கேள்விகளுக்கும் இணைந்து கொள்ளலாம்.
ஆ, இல்லை.
வேறு இதை எல்லாரும் எல்லா வயது ஆட்களும் செய்ய முடியும். ஓகே,
ஆம், இல்லை. வாழ்த்து வாழ்த்துக்கள் மிலானி அக்கா.
மிக்க நன்றி. அப்ப நீங்க இப்போது இணைந்து கொள்ளலாம்.
ஆம், மிலானி மன்னிக்கவும், ஆனா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் எடுக்கும் என்று நாங்கள் எங்களுக்கு ஹிந்தி எடுத்தது நேரம்.
ஓகே, அப்ப சொல்லுங்க நீங்க
Ja, எனக்கு ஒரு நிமிஷமே போதும். So, ஒரு செகண்ட் off. Hat dein Internet, ne?
என்ன?
Ja, ich habe dein Internet.
Dieser Name geht nie weg.
Acha, brauchst du mein W L A N?
Was denn das?
Brauchst du mein W L A N?
Ja. Oh nein.
Nicht mal Stimme reden.
Oh mein Gott.
Brauchst du mein W L A N?
Nein. Ich hab da Und hier Bügeleisen.
Jeder hört jetzt nicht
Juckt kein.
Okay, நாங்க இணைஞ்சிட்டோம்.
Okay. நச்சாக்க இணைஞ்சிட்டீங்களா?
No.
One moment, please.
Achi இல்ல.
Wait.
Ja.
Ja.
Nobody.
Achi.
Ich rufe sie nur.
Ich darf es auch so rufen.
Ich habe es nicht erlaubt, aber
Nochmal.
Ich die sind nicht bestimmt in der
Ich will.
No, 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 no. No.
Kannst du behalten.
Ja, ja, äh, Geschwister.
Ja. Ich finde generell deine ganzen Geschwister voll süß.
No.
Also die ist nur verfügbar, die anderen nur halt nicht. Ja, okay.
Okay. Auch dein kleiner Bruder?
Kann ich dich auch mitnehmen? Du bist auch süß.
<laughs> Hey, Junge.
Ja, das
Abida und Abida und Milan hat das jeder verstanden, ne?
Nachher möchte ich nicht. Ja, ist mir egal, Alter.
எனக்கு எல்லாம் புரியுது.
Ne?
<laughs> அவிரா, நீங்க இணைஞ்சிட்டீங்களா?
அஹ் இப்ப என் பேர் கொடுக்குறேன்.
Okay.
Milan, hast du auch verstanden?
யா.
Ich habe nur gehört, dass Nina gesagt hat, Acha so.
Okay, நான் தொடங்கலாமா?
So
Oh Gott.
Okay.
Ja, komm, lass einfach über ähm, den Blauen reden. Wir können auch Deutsch reden, ne? Aber dann ich muss auch in Rutsch.
இஞ்சி படித்த தலைப்பு.
Ja, ja.
இல்ல இல்ல, பிரவீன் அஹ், இங்க இருக்க விடாங்க.
Another.
Erste Leute, das Erste, das Leute.
Oh, Bro, sag doch lauter.
Oh gosh.
Okay okay.
Wir machen Zusammenarbeit, wir machen was.
No, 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 no.
Ja, warte.
Eh, oh, ow.
இதற்குரிய ஒரு பயிற்சி.
இதற்குரிய ஒரு பயிற்சி
Ja, ich glaube, es bringt das. Aber ich bin mir da nicht sicher.
அங்க எழுத்து பிழை இருக்குது. அஹ் உங்களுக்கு.
No, no.
Okay, கிளிம்ஸுக்கு சரி.
நான் இல்ல, நான் என்னென்ன hoch என்ன என்ன சொன்னேன் என்ன?
Also ich habe fast geschrieben, aber Zeit war.
Exercise und alle Exercise.
இல்ல இல்ல, மிலானி, நான் என்ன மீன் பண்ணல என்ன, அந்த முதல் படத்துல காட்டினீங்க தான் அது மேல நிக்கிறது.
ஓ, ஆனா ஒரு குறிப்பிட்ட அஹ், பயிற்சி நகல்.
அது
ஓகே.
Also Liegestütze அதுக்கு என்ன இருக்குமா அப்ப?
Ja.
ஏன்னா Liegestütze எழுதி இருக்க வேணும் நீங்க நகுல்.
Ja, ja.
Ja, ja, okay.
போச்சு.
ஆஹ் இதுக்கு தேவையான பொருட்கள் தேவையா?
ஆ?
அந்த இரவாசி இந்த கேள்வி இந்த தெரியல. ஆனா இதுக்கு தேவையா பொருட்கள்?
Bro, ஒண்ணும் இல்ல.
யா, ஒன்றும் தேவையில்லை இதற்கு.
Das ist dein Lass mich.
Nein.
நாலாவது கேள்வி, பெண்களால் இது செய்ய முடியுமா இந்த பயிற்சி?
Nein. Du hast ja keine Lust.
<laughs>
Ich habe keine schon.
நீதினி அக்கா,
என்ன என்ன மிலானி?
நகுலண்ட குரல் மாறிக்குதா இல்ல அது இங்க
இல்ல மாறேன் அப்படிதான் இருக்கு.
கேள்வி.
Hä, warum?
Ja, du bist im Stimmung.
நீங்கள் எதை வைத்து பயிற்சி செய்வீர்கள்?
Ja, weiß-
உடம்பின் எடை, கையை வைத்து அல்லது கயிறு?
Easy.
Nein, Bro, erste.
உடம்பு
Aber wir haben und ich habe alles äh, richtig haben, weil wir auch andere sind da.
Never mind.
Okay, ஆறாவது கேள்வி, தசை சக்தி மற்றும் நிலைத்தன்மை மேம்படாது. ஓம் இல்லை.
Esse, esse, Bro, esse, esse. Sag, ob du es nicht esse. Ja, kein Vertrauen auf mich.
Kitchen.
ஏழாவது கேள்வி,
Ich vertraue dir nie wieder.
Okay.
ஒரு நாள் எவ்வளவு நிமிடங்கள் இது பெற வேண்டும்?
Was mir? Ich wusste, was brüllst. Oh.
Oh God.
ஐந்து தொடக்கம் பத்து நிமிடங்கள், பதினஞ்சு தொடக்கம் இருபது, அல்லது முப்பது தொடக்கம் ஒரு மணித்தியாலம்.
Du hast Fake gelacht.
Ah,
கடைசி கேள்வி, கலிஸ்டெனிக்ஸ் ஒரு எல் மட்டும் எந்த நாட்டில் இருந்து உருவாகினது?
America.
British.
ஓ,
Keine Ahnung. Sport. Yay.
Oha.
Greece தான் சரியான பதில்.
Ist alles falsch.
அப்ப நீர்னி அக்காக்கு வாழ்த்துக்கள்.
Oha. Ninia kann alles geraten.
Das ist
Yeah.
இல்ல, நீர்னி அக்கா யோசனை செய்திருக்கிறா.
வாழ்த்துக்கள் நீதினி அக்கா.
மிக்க நன்றி அபிராமி.
Nie, aber
ஆனால் நான் auch Erste.
du hast super geraten, auch wenn du warst.
Okay, இரண்டாம் இடம் நகுல், வாழ்த்துக்கள் நகுல்.
Danke.
Nein.
மூன்றாம் இடம் பிரவீன், வாழ்த்துக்கள் பிரவீன். நாலாம் நாலாம் இடம் ஜெஸ்ஸி என்டி. ஆ, வாழ்த்துக்கள் ஜெஸ்ஸி.
Nein.
ஐந்தாம் இடம் அட்சயா, வாழ்த்துக்கள் அட்சயா. வேற ஆறாம் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Genau so machst du das immer in Haiti, ne? Sorry.
Dann klatschen ist so laut.
Sorry.
Warum hast du so
Mach so und dann kannst du immer noch.
Okay. அஹ் நான் சொல்றேன், இந்த நூலா நாங்க எக்ஸசைஸ் செய்வோம். ஆனா அம், இன்றைக்கு கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் தான்.
இல்ல, உங்களுக்கு நம்ம ரெண்டு நிமிஷம் இருக்குது, நீங்க எடுக்கலாம் அது.
Nach zusammen.
இந்த ரெண்டு நிமிஷங்கள நீங்க புதுசா ஒன்றும் தொடங்கலாம் நகுல், oder?
என்னது?
இந்த ரெண்டு நிமிடங்கள் நீங்க அஹ், புதுசா பா-
அம்மா மாமா
அது komischer இருக்கு நகுலும் நீதியாக்கா ஆச்சியா சேர்ந்து பார்க்க.
என்ன குவிஸ்
Warum?
அடிக்கலாமா?
ஹிந்தி ஹிந்தி வந்து நீதியாக்கா immer நகுலோட so நிக்க பார்க்க அண்டர்ஸா இருப்பான்.
குவிஸ் தான் நீங்க செய்றீங்க?
War eh anders.
Warum, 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 warum?
இல்ல, நீதியாக்கா பார்க்க einfach andersா இருக்கு.
Besser oder schlechter?
இல்ல, einfach anders, nicht so.
Was heißt denn anders?
இல்ல,
யா, நீர்னி அக்கா பாக்கையா?
யா யா மிலானிக்கும் தெரியுது.
இல்ல, நான் கேட்டேனா?
Ah,
Davon hast du dein äh, Kiwi äh, hochgeladen?
Hey, was meint die Leute?
nein.
Mach mal.
Ich mache nicht aufladen.
என்னது சொல்லுங்க, erklär mir.
Wir sagen einfach so.
பார்க்க வேற மாதிரி இருக்குங்க.
Ja, aber என்ன வேறு மாதிரி?
Äh, die Gesicht können
YOLO.
Erwachsener, jünger.
Ja, ja, Erwachsener, Erwachsener.
Ja, kann keinen anderen Grund geben. Also,
Besser oder schlechter?
ich hab nicht gesagt.
ரெண்டும் நல்லம்.
Kannst ruhig ehrlich sein.
ரெண்டும் நல்லம்.
மாமா கூப்பிடு.
உற்சாகமான வணக்கம் பிள்ளைகளே.
ஜெஸி ஆன்டி, நல்லமா
ஆ, வணக்கம்.
வணக்கம் ஜெஸி ஆண்டி.
இருக்கிறீங்களா?
உடலே செல்வ நிகழ்ச்சி நானும் கேட்டுக்கொண்டு இருந்தேன் மிலானி. ஒரு சிறப்பான வாழ்த்துக்கள். அதான் ஓடி வந்து இணைந்தேன்.
நீங்க இணைஞ்சிருக்கோ வாணி மாமியும் தமிழ் ஆன்டியும் ஜெயநாதன் ஆன்டியும் பார்க்க போறீங்க.
மிக்க நன்றி.
என்ன நகுல்?
ஜெயநாதன் ஆன்டி, வாணி மாமி, தமிழ் ஆன்டி எல்லாருமே இப்ப உங்களோட கதைக்கு போறாங்க.
வாணி மாமி.
ம்.
யா.
ஓ, நாங்க பார்த்திருந்தோமே, நீங்க போட்டிருந்தீங்கள்.
ஆ.
அதான்.
சிறப்பான வாழ்த்துக்களோட. ஓகே, நானும் உண்டை இணைந்திருக்கிறேன்.
மிக்க நன்றி.
Was ist das?
Nakul போட்டிருந்தீங்க தானே?
ஆம்.
நீங்க ஐநூறாவது அம், பொன்மாலை பொழுதுக்கு போவீங்களா?
ஓம்.
Mhm.
ஆ,
உண்மையா?
நீங்க போவீங்களா?
ஓ, தெரியல.
அஞ்சு
எங்க மட்டும்?
Mama முதல் ரெண்டு பேரண்ட்ஸ்
அது எங்க இருக்கு?
யா.
ஆ நடந்து போறது பிரான்ஸ்.
டோவா இல்ல, டோவா அது இங்கிலாந்துல.
யா, டோவர் யூகேல.
ஓ,
Er hat letztens mit seiner und richtig
அப்ப நீங்க பொன்மான பொழுது பிரான்ஸ்ல.
bei einem Tanzpublikum. Er hat Magic Tricks gemacht.
ஓ மாமா.
Okay, dann haben wir
ஆ, நான் வாரேன்.
சரி, அப்போது நாங்கள் மிலானி தொகுப்பு தந்துட்டீங்க என்ன?
ஓ மாமா.
ஓகே, அப்படியே மிலானிக்கு ஒரு கைதட்டி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுவோம் எல்லாரும்.
மிக்க நன்றி.
தொடர்ந்து கொள்வோமா? மற்றது இணைகிறவர்கள் நேரத்துக்கு இணைய பழக வேணும். எப்பவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னம் வந்து குதூகலமாக எல்லாரும் கதைச்சு கொண்டு வந்து அஞ்சு நிமிஷத்தில் நிகழ்ச்சி தொடங்குற மாதிரி.
ஓ.